திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் விபத்தை தவிர்க்கும் வகையில் வேகத்தடை அமைக்கும் பணி. திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலை கேரள மாநிலத்தை இணைக்கும் முக்கிய சாலையாக விளங்கி வருகிறது. இதன் காரணமாக சாலையில் கூடுதல் வாகன போக்குவரத்து இருந்து வந்த போதிலும் இச்சாலை இதுநாள் வரை இருவழிச்சாலையாக மட்டுமே உள்ளதாலும் அதிவேகமாக செல்லும் வாகனங்களினால் ஏற்படும் தொடர் விபத்தின் காரணமாக உயிர் பலி ஏற்பட்டு வந்த நிலையில் அதிவேகமாக செல்லும் வாகனங்களின் வேகத்தை குறைப்பதுடன் விபத்தையும் விபத்தினால் ஏற்படும் உயிர் பலிகளையும் தவிர்க்கும் வகையிலும் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையினரின் ஆலோசனையின் பேரில் நெடுஞ்சாலைத்துறையினர் சார்பாக திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் சேடப்பட்டி பிரிவு, சாலை புதூர் மற்றும் ஐயம்பாளையம் பிரிவு ஆகிய பகுதிகளில் வேகத்தடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து தடைப்பட்டது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் பி எஸ் பக்ருதீன்.